ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ரூபீஸ் வீட்டு சமையலில் பாரம்பரியமான கருடர் சம்பா அரிசியை வச்சு தான் சாதம் செய்ய போகிறோம். கருடர் சம்பா அரிசியில் நிறைய சத்து இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதில் என்னென்ன சத்து இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நார் சத்து நிறையா இருக்குது, இரும்பு சத்து நிறையா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் கருடர் சம்பா அரிசியில் சாதம் செய்ய போகிறேன். இன்றைக்கி நம்ம வீட்டில் என்னென்ன லஞ்ச் பண்ணி செஞ்சுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கருடர் சம்பா சாதம், மிளகாய் கிள்ளி போட்ட சாம்பார், உருளைக்கிழங்கு வறுவல் செஞ்சுருக்கோம். இன்றைக்கி நம்ம வீட்டில் லஞ்ச் பண்ணி இதெல்லாம் செஞ்சுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் கருடர் சம்பா அரிசியை வச்சு சாதம் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி தான் முதல் முறையாக நான் கருடர் சம்பா அரிசியை வச்சு சாதம் செய்ய போகிறேன். இந்த கருடர் சம்பா அரிசியில் நிறைய சத்துக்கள் இருக்குன்னு சொல்கிறாங்க. இந்த அரிசி எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நல்லா குண்டு குண்டுன்னு மொச்சக்கொட்டை மாதிரி இருக்கு பாருங்க. அரிசி வந்து நல்லா பெரிய பெரிய அரிசியாக இருக்குது. இப்போ வாங்க இந்த அரிசியை வச்சு நம்ம சாதம் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், இந்த டம்ளரில் தான் அரிசி அளந்து போட போகிறேன். எந்த டம்ளரில் அரிசி அளந்து போடுறோமோ அதே டம்ளரில் தண்ணி அளந்து ஊற்றணும். இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு கருடர் சம்பா அரிசி நான் எடுத்துக்கிறேன். இந்த கருடர் சம்பா அரிசியை பயன்படுத்தி நம்ம ஏதாவது ஒரு வகையில் சமையல் பண்ணி தொடர்ந்து சாப்பிட்டு வந்தோம்னா நம்ம உடம்புல இருக்க பல நோய்களை சரி செய்யக்கூடிய தன்மை வந்து இந்த அரிசிக்கு இருக்குன்னு சொல்கிறாங்க. இப்போ இந்த அரிசியை இந்த பவுலில் போட்டுக்கலாம். இப்போ அரிசியில் தண்ணியை ஊற்றி நல்லா கழுவிக்கலாம். இந்த கருடர் சம்பா அரிசியில் நார் சத்து நிறையா இருக்குது, இரும்பு சத்து நிறையா இருக்குன்னு சொல்கிறாங்க. இன்னும் பல சத்துக்கள் நிறையா இருக்குன்னு வேறு சொல்கிறாங்க. பாருங்கள், தண்ணி வந்து எவ்வளோ அழுக்காக இருக்குன்ட்டு. இப்போ இந்த தண்ணியை கீழே ஊற்றிட்டு இன்னொரு தண்ணி ஊற்றி கழுவிக்கலாம். இப்போ இந்த அரிசியில் ரெண்டாவது தடவை தண்ணியை ஊற்றி நம்ம கழுவ போகிறோம். ரெண்டாவது தடவை இந்த அரிசியில் தண்ணி ஊற்றி கழுவுனதுக்கப்புறம் பாருங்கள், தண்ணி வந்து இன்னமும் அழுக்காதே இருக்குது. இந்த தண்ணியை கீழே ஊற்றிட்டு மூணாவது தடவை தண்ணி ஊற்றி கழுவிக்கலாம். இப்போ இந்த அரிசியில் மூணாவது தடவை தண்ணி ஊற்றி நல்லா கழுவிக்கலாம். இந்த அரிசியை நல்லா கழுவுனதுக்கப்புறம் இந்த தண்ணியை கீழே ஊற்றிடலாம். சாதம் குக்கரில் தான் நம்ம வைக்க போகிறோம். நம்ம எந்த டம்ளரில் அரிசி அளந்து போட்டோமோ அதே டம்ளரில் தண்ணி அளந்து ஊற்றிக்கலாம். இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு அரிசி அளந்து போட்டோமா, இதே டம்ளரில் 2.5 டம்ளர் அளவுக்கு தண்ணி அளந்து ஊற்றணும். இந்த கருடர் சம்பா அரிசியை பயன்படுத்தி நல்ல ஒரு சாஃப்டான இட்லி தோசை எப்படி செய்யுது அப்படின்ட்டு கூடிய சீக்கிரம் நம்ம சேனலில் வீடியோவை போடுறேன். 2.5 டம்ளர் அளவுக்கு தண்ணி அளந்து ஊற்றியாச்சு. நாம் கருடர் சம்பா அரிசியை தண்ணி ஊற்றி கழுவி வச்சுருக்கோம். அந்த அரிசியை இது கூட சேர்த்துக்கலாம். இந்த சாதத்துக்கு தேவையான அளவுக்கு கல் உப்பு போட்டுக்கலாம். இப்போ குக்கர் மூடியை வச்சு நம்ம மூடி வச்சிடலாம். இப்போ ஸ்டவ்வை ஆன் பண்ணி ஃப்ளேமை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். குக்கரை தூக்கி அடுப்பில் வச்சுக்கலாம். எங்கள் குக்கருக்கு நான் ஒரு விசில் விட்டு இந்த சாதத்தை வேக வைக்க போகிறேன். எந்த அளவுக்கு வேகுதுன்னு பார்க்கலாம். உங்கள் குக்கருக்கு எத்தனை விசில் விட்டால் சாதம் வேகுமோ அத்தனை விசில் விட்டு சாதத்தை வேக வச்சுக்கோங்க. ஒரு விசில் வந்ததுக்கப்புறம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ ஏர்லாம் போனதுக்கப்புறம் குக்கர் மூடியை ஓப்பன் பண்ணிக்கலாம். ஏர் பாருங்கள் சுத்தமாக போயிடுச்சு. இப்போ மூடியை ஓப்பன் பண்ணிக்கலாம். சாதம் சூப்பராக வெந்திருக்கு பாருங்கள். இந்த கருடர் சம்பா அரிசிக்கு நம்ம ஊற்றுன தண்ணி அளவும் கரெக்டாக இருக்குது பாருங்கள். சாதமும் நல்லா பொழு பொழுன்னு சூப்பராக இருக்குது. இப்போ சாதம் வெந்துருச்சான்னு உங்களுக்கு செக் பண்ணி காட்டுறேன் பாருங்கள்.
இந்த சாதம் பார்த்தீங்கன்னா கேரளா பக்கம் போனோம்னா மட்டை அரிசியில் சாதம் செஞ்சுருப்பாங்க பாருங்கள், அந்த மாதிரி இருக்குது இந்த சாதம். சாதம் வந்து நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இந்த சாதம் பார்க்குறதுக்கு நல்லா குண்டு குண்டுன்னு இருக்குது. சாதமும் நல்லா உதிரி உதிரியாக லேயர் லேயராக இருக்குது பாருங்கள். நம்ம இன்றைக்கி தான் கருடர் சம்பா அரிசியில் சாதம் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு செய்கிறோமா, அதனால் எனக்கு இதை பற்றி எதுவும் தெரியல. இருந்தாலும் ஒரு குத்து மதிப்பாக தான் தண்ணி அளந்து ஊற்றினேன். அதே மாதிரி ஒரு மதிப்பாக தான் நான் குக்கர் விசில் விட்டு இந்த சாதத்தை வேக வச்சேன். நம்ம ஊற்றின தண்ணி அளவு கரெக்டாக இருக்குது. சாதமும் சூப்பராக வெந்துருச்சு. இன்றைக்கி நம்ம வீட்டில் பாரம்பரியமான கருடர் சம்பா அரிசியை வச்சு சாதம் செஞ்சுருக்கோம். இந்த கருடர் சம்பா சாதம் நம்ம தொடர்ந்து சாப்பிட்டு வந்தோம்னா நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது. இன்றைக்கி நம்ம செஞ்சுருக்கிற சுட சுட கருடர் சம்பா சாதத்தை ஒரு தட்டில் போட்டுக்கலாம். இந்த சாதத்துக்கு மேலே நெய் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். சுட சுட சாதத்தில் நெய் ஊற்றுனதுக்கப்புறம் மிளகா கிள்ளி போட்ட சாம்பார் வச்சுருக்கோம். அந்த சாம்பாரை மேலாக ஊற்றிக்கலாம். இந்த சாதத்தில் நெய் சாம்பார் ஊற்றி சாப்பிட்டோம்னா சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சைடிஷாக நம்ம என்ன செஞ்சுக்கிறோம், நல்ல ஒரு காரஞ்சாரமான உருளைக்கிழங்கு வறுவல் செஞ்சுருக்கோம். அது தட்டில் வச்சுக்கலாம். இன்றைக்கி நம்ம வீட்டில் நல்ல ஒரு ஹெல்த்தியான லஞ்ச் பண்ணி செஞ்சுருக்கோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடிஞ்சிருச்சு. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.